தொட்டு தொட்டு தொடாம தொட்டு கூடு விட்டு கூடு பாய் வித்தைய காட்டு. லை லை லையோ லை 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 லையோ லை. அட நம்ம சோனிக்கு என்னாச்சு? ரொம்ப சந்தோஷமான மூடுல இருக்கா போல இருக்கே. ஒரே ஒரு ராத்திரிக்கு வச்சேன் கச்சேரி, உலகம் முழுக்க பத்திக்குச்சி உட்டன் சவாரி. ஏ குத்தே குத்தே குத்தால குத்தே பம்பரமா நான் இருக்கேன் சாட்டையில் சுத்தே. லை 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 லையோ லை லை. எவ சோனி உனக்கு என்னவா ஆச்சு? ஏ வெட்டு வெட்டு டாலர வெட்டு களையாத முந்தானைய உன்னோட சொத்து. நீ இடுப்ப தொட்டாலே சாக்கடிக்கும், அந்த எடிசன் கரண்டெல்லாம் தோக்கடிக்கும். ஐயே இந்த சோனிக்கு என்னாச்சு? இவ இடுப்ப எதுக்கு நான் தொட போறேன், எனக்கு எதுக்கு சாக்கடிக்கணும்? ஐயோ அடடா நான் வந்தாலே அனல் பறக்கும், அந்த ஐநா சபை கூட பணம் கொடுக்கும். கொஞ்ச நேரம் பாப்பா, நல்லா தான் இருக்கு. பார்த்தா பத்தாதடா பல கோடி பார்த்தவடா, காத்து தொட்டதுக்கு கரன்சி கேட்டவடா. ஒரே ஒரு ராத்திரிக்கு வச்சேன் கச்சேரி, உலகம் முழுக்க பத்திக்குச்சி விட்டேன் சவாரி. கட்டு கட்டு கல்லாவ கட்டு கரிகாலன் கட்டாத கல்லண கட்டு. தொட்டு தொட்டு தொடாம தொட்டு கூடு விட்டு கூடு பாய் வித்தைய காட்டு. லை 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 லையோ லை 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 லையோ லை லை.
உள்ளோர் கிளியோபட்ரா உனக்காக காத்திருக்கா, ஊட்டி தொட்ட பெட்டா பனி போல வெட்டிருக்கா.
போடே அப்படிதான் சின்ன பொண்ணு.
அடாவடி ஆட்டத்துக்கு இப்ப கிராக்கி, அஞ்சு பணம் மேல தந்தா நீ தண்டா ஜாக்கி.
ஏ கட்டு கட்ட நோட்டை கட்டி கவுக்க பாருடா, நான் கட்டி வச்சா அவுத்துக்குற காட்டு குதிரடா. ஏ பஞ்சு முட்டாய் கலருல
நான் பச்சை கிளி பாத்துக்கோ,
அட பஞ்சு முட்டாய் கலருல பச்சை கிளி பாத்துக்கோ, நெஞ்சத்தோட ஆசைப்பட்டா கோடி ரூபா வெட்டிக்கோ. லை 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 லையோ லை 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 லையோ லை லை. ஐயோ ஒரே பைத்தியங்களா தெரியுதே. இப்ப எதுக்கு சோனி சோப்பு போட்டு வெளிய குளிச்சிட்டு நிக்கா? ஐயோ
ஐயையோ, இந்த தெரு முழுக்க பைத்தியங்களா சுத்திக்கிட்டு இருக்கே. சோனி தான் தெருவில் நின்று என்னமோ பைத்தியக்காரி மாதிரி ஆடுறான்னு பார்த்து அந்த சின்ன பொண்ணு அதுக்கு மேலே வந்தவ அவளும் சேர்ந்து ஆடிக்கிட்டு நிற்கா. பியாய் பிடிச்ச வாங்கினாங்க. ஏம்மா கண்ணுக்குள்ளே குத்திராதம்மா, தூர போய் ஆடுமா.
எவ ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க, யாராவது இந்த தெருவுல வந்தாங்கன்னா நம்மள கேவலமா சிரிப்பாவ. எங்களை தடுக்காதீங்க, நாங்க ரொம்ப ஜாலி மோடுல இருக்கோம்.
எப்ப பைத்தியங்களா, இப்ப சொல்றத கவனிச்சியன்னா நான் இல்லை நிற்பேன், இல்லாட்டினா ஒரு பக்கெட்டு தண்ணியை கொண்டு வந்து மூஞ்சிலே ஊற்றி விட்டுருவேன்.
ஏ ஊத்தே ஊத்தே தண்ணிய ஊத்தே, தண்ணிய தாமியால ஊத்தி குளிப்பாட்டே.
இவ சந்தியா, எனக்கு என்னமோ இவளுக்கு என்னமோ ஆயிட்டுன்னு நினைக்கேன்.
ஆமா பை, என்னமோ அரைபோதையில ஆடுற மாதிரி ஆடிட்டு கிடக்குவே.
இந்த பாட்டெல்லாம் கேட்டா ஆடாதவங்க கூட ஆடுவாங்க. நீ வந்து வேணும்னா ஆடு.
எம்மா தேவையில்லம்மா, வந்து இப்போ உள்ள வந்து படிக்க போறீங்களா இல்லையா? இல்லைன்னா அடிச்சு வீட்டுக்கு பத்திருவேன் அவ்வளோ வரையும்.
ஏ பத்தே பத்தே அடிச்சி பத்தே வீட்டுக்கு தான் போய் நான் தூங்க போறேனே.
லை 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 லையோ லை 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 லையோ லை லை. இவ சந்தியா, இவளோட பேசிலாம் பிரயோஜனம் இல்ல. ஒரு பக்கெட் தண்ணிய கோரி மூஞ்சில ஊத்து, அப்பதான் தெரியும்.
ஒரே ஒரு ராத்திரிக்கு வச்சேங்க கச்சேரி.
செருப்பு பிஞ்சிரும் அவளை. ஒழுங்கு மரியாதையா உள்ள போய் படிக்கிற வேலையை பாருங்க சொல்லிட்டேன். அம்மா வீட்டில் இல்லைன்னா தான் எல்லாருக்கும் ஓவர் ஆட்டமா போச்சு. ஒழுங்கா உள்ள வாங்களா. இதுல வேற இந்த சோனி இந்த பாட்டை ரிப்பீட் மோடில் போட்டு போட்டு ஆடிக்கிட்டு நிற்கா. நானே என்னடா இவ வெளியே என்ன பண்றான்னு வந்து பார்க்க வந்தேன்னா ஆட்டம் ஓவரா இருக்கு.
நாங்க அப்படிதான் ஆடுவோம், இது வாலிப வயது.
இவ கிறுக்கி மாதிரி தெருவில் நின்று ஆடாதீங்க, இவ வாங்க உள்ள வாங்க. முத
உள்ள சதீஷ் இருக்கான், அவன் என்ன கிண்டல் அடிப்பான், அதான் இங்க நின்று ஆடுறோம்.
ஆமா, தெருவில் நின்று ஆடுனா யாரும் பார்க்காண்டாவ, யாரும் கிண்டல் பண்ண மாட்டாவ. உள்ள ஆடுனா தான் கிண்டல் பண்ண போறவ. ஒழுங்கு மரியாதை உள்ள வாங்கலாம். அந்த கிறுக்கன் வேற உள்ள என்ன பண்றான்னு தெரியல. படிக்க சொல்லிட்டு வந்தேன், அவன் போனை நோண்டிக்கிட்டு இருந்தான். அவன் உங்களுக்கு மேலே பெரிய கிறுக்கன், அவனை வேற போய் பார்க்கணும். சீக்கிரம் உள்ள வாங்க சொல்லிட்டேன், இல்லாட்டினா மிதிச்சு தள்ளிடுவேன். இப்ப பூமாரி இவ்வளோ அடிச்சு பத்திட்டு வா சீக்கிரம்.
எம்மா இதுவெல்லாம் வராதுன்னு நினைக்கேன். எல்லாம் பியாய் பிடிச்ச மாதிரி வெறி பிடிச்சு நிக்கு. அதுலயும் சின்ன பொண்ணெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
இன்று ஆடலும் பாடலும் கச்சேரி நடைபெறுகிறது. வாங்க அனைவரும் சிறப்பாக பார்த்து கண்டு களிக்கலாம்.
இவ செருப்பு பிஞ்சிரும், சீக்கிரம் வாங்கன்னு சொன்னேன்.
வரம்ப சந்தியா, நீ உள்ள போ முத.
என்ன நீ சீக்கிரம் வந்து தொலைங்க, நான் போறேன்.
இவ சந்தியா உள்ள போயிட்டா, சீக்கிரம் வாங்கவே.
பூமாரி நீயும் போ, நாங்க ஆடிக்கிட்டே வருவோம்.
என்னமோ பண்ணி தொலைங்க, நான் போறேன். இவ்வளோ பார்த்தா சிரிப்பா வருது. பாட்டுலாம் இல்லாம இவ்வளோ பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தான் இருக்கு. மேக்ஸ் சம்மு மேக்ஸ் சம்மு மண்டை கேரளையே, சயின்ஸ் எக்ஸாம்ல படிச்ச கொஸ்டின் எதுவும் வரலையே. ஃப்ரெண்ட பார்த்து பிட்டடிச்சா சார் அத கண்டுபிடிச்சா காரி துப்பி பேப்பர் புடுங்கி கிளாஸுக்கு வெளியே துரத்திட்டாரே. கதை கதையா ஆன்சர் எழுதுவேன், நான் பாஸ் ஆக 35 மார்க் போதுமே. 10 மார்க் மறந்து போச்சு, 5 மார்க் மறந்து போச்சு, தலையை தெரிஞ்சு நானே யோசிச்சு பரிச்சை டைம் முடிஞ்சு போச்சு.
அடே பைத்தியமே, நீ பாஸ் ஆக 70 மார்க் எடுக்கணும் நாயே.
ஐயோ ஆமால்ல,
வெளியே தான் ரெண்டு மூணு பைத்தியங்கள் ஆடி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா உள்ள நீ வேற பாடி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கியே. புக் எடுத்து படிடா மக்கு சாம்பிராணி.
அப்படி சொல்லி சந்தியா, படிக்கணும்டா காலையில எந்திரிச்சு முத. இந்த எக்ஸாம்னால வந்துருச்சு எனக்கு தலைவலி, நான் ஏற்கனவே நானும் சோம்பேறி. பரீட்சைக்கு பயந்துகிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன் டெய்லி ராத்திரி. செல்வத்தின் செல்வம் செவிச்செல்வம் மச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தளபதி விஜய் AR Murugadoss Vijay நடிச்ச படம். சந்தியா, அவ்வளத்துக்கும் கிறுக்கு முத்திட்டுன்னு நினைக்கேன்.
ஆமா பை, எல்லாம் போனை பார்த்து கெட்டு போய் கிடக்குவே.
ஆமா இப்ப வேறு புக்கை எடுடா மக்கு சாம்பிராணி, உனக்கு லக்கு இருந்தா விட்டடிச்சு பாஸ் ஆவ நீ.
உன் ஃப்ரெண்ட பம்பி எக்ஸாம் போவ நீ, அவன் காட்ட மாட்டான் கடைசியில மென்டல் ஆவ நீ. ஃப்ரெண்டு காட்டுவான்னு உள்ள நம்பிக்கையில மட்டும் எக்ஸாமுக்கு போயிடாத, ஏமாற்றம் காட்டவே மாட்டானுங்க. புக்க திறந்து பார்த்த நிறைய பேராகிராஃப், எவ்வளவு படிச்சாலும் மண்டைக்கு ஏறல மாப்பு, ஃபெயில் ஆயிட்டா எனக்கு ஆப்பு. உனக்கு ஆப்பு தான் மோனே, ஆப்பு தான்.
என்னாச்சு? வாங்கம்மா வாங்க, வன தேவதைகளா வாங்க. உங்களுக்கு இவனே தேவலாம். இவனாவது பாடி உயிரெடுக்கா, நீங்க ஆடில உயிரெடுத்திய. வாங்க வந்து தொலைங்க, வந்து உட்கார்ந்து படிங்க சீக்கிரம். நாளைக்கு ஒரு பரீட்சை இருக்கு ஜோடி, நீங்க ஒழுங்கா படிச்சானா பாஸ் ஆக முடியும் பாத்துக்க.
ஆ அதெல்லாம் பாஸ் ஆயிருவேன் நான்.
இல்லை சதீஷு, இந்த வருஷம் எப்படியும் பாஸ் ஆயிருவியோ?
ஆமா பாஸ் ஆயிருவேன். ஏன் இப்ப அதை கேட்க?
இல்லைல, ஃபெயில் ஆயிட்டேன்னா எனக்கும் கம்பெனி தருவியோன்னு பார்த்தேன், அதான்.
நாயே வாயை பெனாயில் போட்டு கழுவு. ஃபெயில் ஆவணும் ஃபெயில். நான் இந்த வருஷம் எப்படியாயினும் பாஸ் ஆகணும்னு இருக்கேன்.
இல்லைல்ல சதீஷு, ஃபெயில் ஆகி உங்கள் தங்கச்சிக்கு கம்பெனி கொடுத்த அதே போல் எனக்கும் இந்த மாதிரி ஃபெயில் ஆகி கம்பெனி தந்தால் நல்லா இருக்கும்ல, அதான். நீ இருக்க கிளாஸ் ரூம் நல்லா ஜாலியாக இருக்குமா எல்லாரும் சொன்னாவ. அது என் ஃப்ரெண்ட்ஸு பிள்ளைகள் எல்லாருக்கும் உன் மேலே ஒரு கண்ணு பத்துக்க. இந்த வருஷம் நீ பாஸ் ஆகி போயிட்டேன்னா உன்னையும் சைட் அடிக்க முடியாதுன்னு அவ்வளோ பிள்ளைகளும் வருத்தப்படுது. நீ வேற வர வர ஹேண்ட்ஸம் ஆகிட்டே போறியா, அதனால எல்லா பிள்ளைகளும் உன் நம்பர்லாம் கேட்குது. உன் நம்பர் எனக்கு இருக்குது என்கிட்ட, நான் கொடுக்கவா வேண்டாமா உன்கிட்ட கேட்டுட்டு கொடுக்கலான்னு நினச்சிக்கிட்டு தான் இப்போ கேட்கேன். கொடுக்கட்டுமா உன் நம்பரை?
இங்க பாரு சின்ன பொண்ணு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்கக்கூடாது. அந்த பிள்ளைல கேட்கறதுக்கு முன்னாடியே நீ என் நம்பரை கொடுத்திருக்கணுமா இல்லையா? இப்படி என்ன அசிங்கமா வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு நிக்கா, என் நம்பரை கொடுக்கலாமா வேண்டாமான்னு? முதல்ல என் நம்பரை போய் கொடு. என் நம்பர் உன் உரிமை, உன் இஷ்டம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். உன் ஃப்ரெண்ட் எல்லாம் அழகா இருக்குமா சின்ன பொண்ணு?
ஆமாம், என் ஃப்ரெண்டெல்லாம் என்னை மாதிரியே ரொம்ப அழகாக இருக்கும்.
எவ சிரிக்கி, உன்னை மாதிரி இருந்தா எப்படி பொண்ணு அழகா இருக்கும்? அப்ப கேவலமா தானே இருக்கும். நம்பர் கொடுக்காத, வேண்டாம்.
அந்தளவு வாங்கி மிதிச்சு விடுவேன் பத்துக்க.
சரி சரி, கோவப்படாத. நம்பர் கிடைச்சுன்னு சொல்லல, அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என் நம்பர் கொடு என்ன? அந்த பிள்ளைகள்ட்டையும் சொல்லி கொடு. ஏதோ அழகான பிள்ளைகள என்கிட்ட பேசணும்னு விருப்பப்பட்டுச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நம்பர் கொடுக்க சொல்லு என்ன? ஆமா, இவன் மனசுல பெரிய ஆண் அழகுன்னு நினப்பு. என்ன சோனி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா? பாரு, சின்ன பொண்ணு கிளாஸ் ரூம்ல இருக்க அவ்வளவு பிள்ளைங்க இனி சைட் அடிச்சிருக்கு. இந்த விஷயம் எனக்கே இவ்வளவு நாள் தெரியாது பாரு. சின்ன பொண்ணாவது இவ்வளவு நாள் சொல்லி இருந்தாலும் நானும் போய் சைட் அடிச்சிட்டு நின்றுருப்பேன். அவளும் சொல்லல, இப்பதான் வந்து சொல்றா. இன்னும் ஸ்கூலே முடிய போது, கடைசி எக்ஸாம், இந்த நேரத்துல போய் சொல்லியா வேறு.
இல்லை, அந்த பிள்ளைகளோட இப்போதால வந்து சொல்லிச்சுவே என்கிட்ட, நாங்கள் எப்பயும் பார்ப்போம், அந்த அண்ணனுக்கு தெரியாமல் நம்பர் மட்டும் வாங்கி தான் அந்த அண்ணன் பெயிற போறாவே அப்படின்னு சொல்லி கேட்டுச்சுவே. அதான் நானே உன்கிட்ட கேட்டுட்டு கொடுக்கலான்னு வந்தேன்.
இப்ப சின்ன பொண்ணு உண்மையாவா?
ஆமாவ, எங்கள் கிளாஸில் உள்ள சிலுப்பட்டைவ தான் அது. அதுவே தான் நம்பர் கேட்டுச்சுவே. அதுவே ஏகப்பட்டவர் நம்பர் வாங்கி வச்சிருக்கு. அதனால அது கூட அதுவா சதீஷ் நம்பரையும் வாங்கி கேட்குதுவன்னு நினைக்கேன். செலவு பண்ண ஆள் தேடுதுவளோ என்னமோ தெரில.
இங்க பாரு, 5 பைசாக்கு தேராது என்கிட்டலாம். வேணா அதுவே எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விட சொல்லு. அப்பப்ப காசு செலவுக்கு கேட்டா தர்ற மாதிரியான ஆளா இருந்தா அது என்கிட்ட நம்பரை கொடு. நானா ஒருத்தருக்கு 5 பைசா செலவு பண்ணிக்கிட மாட்டேன், பாத்துக்க.
அதான் எனக்கே தெரியுமே, நீ ஏன் உங்கள் வீட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு அடக்கா பூ மாறிக்கிட்டேன்னு.
சரி சரி, கம்பெனி ரகசியத்தை வெளியே சொல்லாத. சரி, நாளைக்கு அண்ணனுக்கு அப்ப கிஃப்ட் எல்லாம் ரெடியா இருக்கும்.
யார் gift தர உனக்கு?
இல்ல, அதான் அந்த பிள்ளை எல்லாம் சைட் அடிக்குதுன்னு சொன்னால, நாளைக்கு அண்ணன் எக்ஸாம் எழுதிட்டு காலேஜ் ஸ்கூலை விட்டு வெளியே போய் காலேஜ் போய் சேர்ந்துருவேன். அதனால மறக்க முடியாத நினைவுகள் பரிசா ஏதாவது ஒண்ணு தரும்ல அந்த பிள்ளைகளுக்கு கிஃப்ட்லாம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதோ?
ம், செருப்பு ரொம்ப ஆசை தான்.
நீங்க அப்படி நாலஞ்சு பிட்டு எடுத்து போடணும் அந்த பிள்ளைகள்ட்ட. உன் ஞாபகமா ஏதாவது கொடு, அப்பதான் ஞாபகம் வச்சிருப்பாவ அந்த அண்ணே அப்படி இப்படின்னு பிட்டை போட்டு நீ தானே வாங்கி தரணும். என்ன நீ இப்படி இருக்க? அண்ணனுக்கு ஒரு தங்கச்சி, இத கூட பண்ணாண்டாமா?
நான் என்ன புரோக்கர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
இந்தா இப்பதானே வந்து கேட்டா, அந்த பிள்ளைல நம்பர் கேட்டுச்சு, நம்பர் கொடுக்கட்டுமான்னு. அப்ப அது என்ன வேலை?
அசிங்கப்பட்டாது சின்ன பொண்ணு.
சி போல நாயே.
எப்ப நீங்களாம் படிக்க ஆரம்பிக்கலையா? இவங்கிட்ட உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கியே.
ஆமா படிக்கணும், வெறுப்பா இருக்கு.
இல்ல சதீஷ், இவ்வளோ நேரம் என்ன படிச்ச?
நான் என்னத்த படிக்கிறது, இவ்வளவு நேரம் போன் தான் நோண்டிட்டு இருந்தேன். இனிமேதான் என்னத்தையாவது படிக்கணும்.
போங்க போங்க, சீக்கிரம் போய் படிக்க உட்காருங்க தனித்தனியா.
எப்போ சந்தியா, ஒன்னே ஒன்று கேட்டுக்கிட்டுறேன்.
என்ன?
இந்த லீவுக்கு எங்கே போய் டூர் போறியே?
நாங்கள் டூர் போகிறோன்னு சொல்லவே இல்லையே.
எப்போ சோனி தான் சொன்னா எங்கள் அம்மாட்ட டூருக்கு போக கேட்டிருக்கேன்னு.
எப்ப சோனி அப்படி அம்மாட்ட கேட்டியா?
ஆமா கேட்டேன், ஆனா அம்மா ஒரு பதிலும் சொல்லல. நீ கேளுவே சந்தியா, அப்பனா அம்மா டூருக்கு வர சம்மதிப்பா, எங்கேயாவது எல்லாரும் சேர்ந்து போலாம்.
யாரு அம்மா? நான் கேட்டா ஒத்துக்கிடுவா, நீ வேற சும்மா இரு.
இவ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் உங்க வீட்டுல கேளுங்க. உங்க வீட்டுல டூர் பிளான் போட்டாதான் எங்க அம்மையும் சரி பிள்ளைகள இவ்வளோட இவ்வளோட சேர்த்து கூட்டிட்டு போவோம்னு கூட்டிட்டு போவாவ.
எப்ப பூமாரி, நாங்களுமே கேட்டாலும் எங்கள் அம்மா ஒத்துக்கிட மாட்டா. இந்த பெரிய பொண்ணத்தை உமாக்கா இவியெல்லாம் தான் இந்த இதுக்கு பிளான் போடுவாவ. அவியெல்லாம் ஒத்துக்கிட்டான்னா எங்கன்னா போகிறதுக்கு பிளான் பண்ணாவன்னா போயிடலாம்.
ஆமா, பெரிய பொண்ணு அத்தை வந்தா நல்லா இருக்கும். அது எங்க
தெரியல, அவிய அம்மா வீட்டில் இருந்தால் தான் வருவாவ, இல்லாட்டினா வரையே மாட்டாவ. எங்கள் அம்மா இன்னும் தோட்டத்துல இருந்து வரல. எங்கள் அம்மா எங்கே இருக்காளோ அங்கே தான் அவியலும் இருப்பாவ. ஆனால் எங்கள் அம்மா தோட்டத்தில் தான் நிற்பாவன்னு நினைக்கேன்.
நாங்களாம் மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி கொடைக்கானல் போலான்னு இருக்கோம். ஆ நக்குனவ நல்லா போவிய. நீ மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு கூட போக முடியாது மவனே. குமாரி நீ வாயை மூடுன்னு, பரிச்சை முடியட்டுன்னு தான் இருக்கும். முடிஞ்ச உடனே நாங்க கிளம்பிடுவோம் கொடைக்கானல் ட்ரிப், மஞ்சுமல் பாய்ஸ் குணா குகைக்கு. நீ அந்த குகைக்குள்ள குதிச்சிருவியல?
குதிச்சா அங்கேயே கிடப்பான், எவனும் காப்பாற்ற வர மாட்டான். இவன் கூட்டாளிவெல்லாம் காப்பாற்றலாம் எவனும் போக மாட்டானுவன். வேணா அங்கேயே தள்ளி விட்டுட்டு வேணா வருவானுவன்.
சந்தியா இப்ப சொன்னியே இது வாஸ்தவமான பேச்சு. நீ சொல்லியதெல்லாம் சரிதான். இவனோட நம்பி நாங்க இருக்க குற்றாலத்துக்கு கூட போக முடியாதுதான். இருந்தாலும் நாங்க கொடைக்கானல் ட்ரிப் பிளான் போட்டிருக்கோம், போலான்னு இருக்கோம். மவனே அம்மா விடமுண்டா. இப்ப அப்பா ஊர்ல தான் இருக்காவ, அப்பா உன்னை வாய்ப்பே இல்ல. இந்த அந்த உடன்குடி திருச்செந்தூர் தாண்டி கூட உன்னை அனுப்ப மாட்டாவ, பாத்துக்க. நீ அடங்கு, அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டியது என் பொறுப்பு. அதெல்லாம் நான் பாத்துக்கிடுறேன். எப்படி போறேன்னு மட்டும் பாரு. போயிட்டு கொனா குகைகிட்ட நின்னு ஒரு போட்டோ எடுத்துட்டு தான் வாரேன்.
இல்லை சதீஷு, போனேன்னா அந்த தடுப்பை தாண்டிலாம் போயிடாதல, உள்ளே உளுந்துருவ. அப்படியே உள்ளே உழாம தப்பிச்சேன்னு வையன், வேற போலீஸில் பிடிச்சி உள்ளே கொண்டு வச்சிருவாவ அந்த தடுப்பை தாண்டி போயிட்டேன்னு. எங்கேயும் போட்டா கிட்ட ஸ்டேட்டஸ் கிட்டஸ்ன்னு எங்கேயாவது செல்ஃபி கில்ஃபின்னு போட்டுறாத. அங்கன அங்கன நின்று எடுத்ததெல்லாம் அப்புறம் மாட்டிக்கிடுவ. இப்போதான் 2-3 பேரை பிடிச்சி அங்கே ஜெயிலுக்குள்ளே போட்டு வச்சிருக்காங்களாம். அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி எதுக்கு போனீன்னு.
ஆமா, அதுக்குள்ள ரெண்டு மூணு அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்குள்ள குதிச்சு செத்தே போச்சுவலாம். தேவையா இதெல்லாம்? படத்தை பாக்குறது எதுக்கு? ஒரு விழிப்புணர்ச்சிக்காக இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த படத்தை எடுக்காவ. ஆனா அந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளவு அங்க போய் குதிக்கிறதுக்குனே போகுதுவே.
அவளும் இந்த மாதிரி சொல் பேச்சு கேட்காம போற காவாலிவ தான்.
ஐயய்யய்யய்ய, என்ன அவ்வளோ என்னைய திட்டுறிய? நான் என்ன இப்பவே என்னமோ அந்த குணா கோய்க்கு போயிட்ட மாதிரியும் அதுக்குள்ள குதிச்சிட்ட மாதிரியும். அவ்வளோ ஏன் என்னைய திட்டுறிய? போன வீல திட்டுங்க. போய் அந்த மாதிரி வில்லங்கத்தை பண்றவியல தான் திட்டுறோம், உன்னைய இல்ல. சரி சரி போங்க, இடத்த காலி பண்ணுங்க. அவ்வளோ படிங்க. அப்படியே எல்லாம் வாயை பார்த்துக்கிட்டு இருப்பிய. சந்தியா இதுல கம்பு எடுத்து வரட்டு, அப்பதான் இதுவெல்லாம் படிக்கும்.
முத உன்னைய தான் சாத்தணும். முத போனதுக்கு தூர வை.
ஆ ஆ.